வணக்கம், நான் உங்கள் Dr.K.Balakumari பேசுகிறேன். மலச்சிக்கல்னா என்ன, அது ஏன் ஏற்படுது, அதனால் என்ன விளைவுகள், அதை எப்படி தடுக்கலாம், அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஆண் பெண், இளவயது முதுவயது எல்லாருக்கும் பொருத்தமான ஒன்று. மலச்சிக்கல்னா என்ன? மலம் தினைக்கும் போகலைனாலும் அது மலச்சிக்கல். டெய்லி மலம் போகுது, ஆனால் ரொம்ப கட்டி மாதிரி இருக்குது, முக்கி முக்கி போக வேண்டியிருக்கு அப்படின்னா அதுவும் மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் எதனால் ஏற்படுது? முதல்ல உடம்புல போதுமான அளவு தண்ணி இல்லைன்னா, இப்போ தண்ணி இல்லைன்னா மலம் இறுகி தானே போகும், தண்ணி இருந்தால் தானே கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். ஸோ தண்ணி சத்து இல்லைன்னா. அடுத்தது சாப்பாட்டில் போதுமான அளவு ஃபைபர் இல்லைன்னா. ஃபைபர்னால் என்ன? நார் சத்து. நார் சத்து எதுலெல்லாம் இருக்குது? காய்கறிகள்லையும் பழங்கள்லையும் இருக்குது. ஸோ இந்த நார் சத்து குறைவாக இருந்தால் ஏற்படலாம். அடுத்தது நம்ம பழக்க வழக்கங்கள். எக்ஸசைஸே பண்ணாத ஆள் சோம்பேறி அப்படின்னு சொன்னால் அவன் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பும் சோம்பேறி ஆகிடும். ஸோ அந்த குடலும் மூவ் ஆகாது. அடுத்தது இன்னும் சில கெட்ட பழக்கங்கள். அதாவது இப்போ மோஷன் வருது, நீ டிவி பார்த்துட்டே இருக்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வச்சுக்கிட்டே இருந்துட்டு அப்புறமா போகிறது. அப்புறமா அது தானாக அந்த ரிஃப்ளெக்ஸ் வராது, நீங்கள் கஷ்டப்பட்டு போய் போனால் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடக்கி வைக்கிற பழக்கம். நாலாவதாக சில வியாதிகள். இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கூட. ஐந்தாவதாக சில மருந்துகளும் கான்ஸ்டிபேஷனை உண்டு பண்ணும். இப்போ நீங்கள் ஏதாவது மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, மற்ற எல்லா பழக்கமும் நார்மலாக இருக்குன்னா இந்த மருந்து ஒரு காரணமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மருத்துவர்கிட்ட கேளுங்க. மருந்துனவுடனே எல்லா மருந்தும் Constipation உண்டு பண்ணும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சரி, இதை எப்படி தடுக்கலாம்? இப்போ நம்ம காரணங்கள் சொல்லிட்டோம். அந்த ஒவ்வொரு காரணத்தை எடுக்கும்போதும் நமக்கு மலச்சிக்கல் சரியாயிடும். முதல்ல தண்ணி. தண்ணி எவ்வளோ குடிக்கணும்? தண்ணி எவ்வளோ தேவைன்றதை நம்ம உடம்பு சொல்லும். தாகம் எடுக்கும். ஸோ தாகம் எடுக்கிற அளவுக்கு தண்ணி குடிக்கணும். இது வெயில் காலத்தில் வித்தியாசப்படும், மழை காலத்தில் வித்தியாசப்படும். குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஜாஸ்தி தேவைப்படும், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கம்மியாக தேவைப்படும். ஏசியில் இருக்கிறவங்களுக்கும் தண்ணி கட்டாயம் தேவை. அவங்களுக்கு இந்த வேர்வை நிறையா இருக்கிறவங்கள விட கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும். ஸோ அதனால் எல்லாருக்கும் தண்ணி தேவை. எவ்வளோ தேவைன்றது அவங்களோட தாகம் சொல்லும். நம்ம ஃபோர்ஸ் பண்ணி குடிக்கிறது அதாவது 5 லிட்டர் குடிக்கணும், 8 லிட்டர் அப்படி கணக்கு வேணாம். நம்மளோட வயது, நம்மளோட வேலை, நம்மளோட என்விரான்மெண்ட், இதை பொறுத்து தண்ணியோட தேவை வித்தியாசப்படும். நம்ம போதுமான அளவு தண்ணி குடிக்கிறோமா அப்படின்னு பார்க்குறதுக்கு 2 விஷயம் நமக்கு உதவி செய்யும். ஒன்று, நம்மளோட யூரின் கலர். உங்களோட யூரின் டிரான்ஸ்பேரண்ட் அப்படி இல்லைன்னா ஸ்லைட் எல்லோவாக இருந்ததுன்னா நீங்கள் போதுமான அளவு தண்ணி குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். டார்க் எல்லோவாக இருக்குது, குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக போகுதுன்னா நீங்கள் தண்ணி கம்மியாக குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து உங்களை மாற்றிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி குடிங்க. அடுத்தது ஃபைபர். ஃபைபர் வந்து நான் என்ன சொன்னேன், வெஜிடபிள்ஸ்லேயும் பழங்கள்லேயும் இருக்குது. 3 வேளைக்கும் நம்ம சாப்பாட்டில் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். காலையில், மத்தியானம், நைட்டு. ஸோ ஏதாவது ஒரு வேளைக்கு எடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. 3 வேளைக்கும் நமக்கு காய்கறிகள் இருக்கணும். அடுத்தது பழங்கள். பழங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 வேளைக்கு சாப்பிட்லாம். இந்த பழங்களை சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடாம சாப்பாட்டோட இடைவெளியில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல, அதாவது என்னாகும், இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்றோமோ அது அடுத்த நாள் காலையில் மோஷனாக வெளியில் வரும். நிறைய பேருக்கு அந்த ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஃபஸ்ட்டு வர மோஷன் தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், காலங்காத்தால் பால், காஃபி, டீ ஏதாவது குடிக்கிறீங்கன்னா குடித்து முடிச்சுட்டு அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னே ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா நல்லது. அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னே ஏதாவது ஒரு பழம். ஸோ குறைஞ்சபட்சம் 2 பழம் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். மூணாவதாக இந்த பழக்கம், நம்ம வந்து டெய்லி இந்த நேரத்தில் மோஷன் போகணும் அப்படின்றது கணக்கு வச்சுக்கிட்டோம்னா நம்ம மைண்டில் அது ரெஜிஸ்டர் ஆகிடும். 5 மணி 6 மணி காலையில் எழுந்தவுடனே மணி அடிக்கும் மண்டையில், நீ மோஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம போய் மோஷன் போயிடுறது நல்லது. அந்த நேரத்தில் வேறு காரணங்களுக்காக அடக்கக்கூடாது. ஸோ இந்த பழக்கங்கள் இருந்ததுனாலும் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. அடுத்தது சில வியாதிகள், தைராய்டு பிரச்சனைலாம் இருந்தால் மலச்சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒன்ஸ் தைராய்டு மெடிசன் எடுத்துட்டிங்கன்னா அது பிரச்சனை சரியாயிடும். நாலாவதாக சில மருந்து மாத்திரைகள், யூஸ்வலாக பெயின் கில்லர்ஸ்லாம் கொடுக்கும்போது என்னாகும், நிறைய வேர்க்கும். வேர்க்கும் போது அந்த நீர் வெளியில் போயிடும்போது மோஷன் இறுகிடும். ஸோ நீங்கள் சாப்பிட்ற மருந்து மாத்திரையினால அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த Constipation வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது, ஓகேவா? இதனால் இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு வந்தால் அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாது ஸ்டடீஸில். ஸோ அந்த கவனக்குறைவு ஏற்படும். டாக்ஸின்ஸ் மாதிரி இப்போ மோஷன் போகலைன்னா அதில் இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல ரீஅப்சார்ப் ஆகும். ஸோ அதனால் காலையில் எழுந்த உடனே மோஷன் போயிட்டு வயிறு காலியாகும்போது கிடைக்கிற சுகம் இருக்கே, அதுவே ஒரு தனி சுகம். ஸோ அதனால் மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த மலச்சிக்கல் வந்ததுன்னா அதுக்கு சில மருந்துகள்லாம் இருக்குது, உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு எடுத்துக்கோங்க. இந்த மலச்சிக்கல் வந்ததுன்னா இன்னொரு கஷ்டம் வந்து இந்த புல்லட் மாதிரி அது வெளியில் வரும்போது அந்த இடத்துல அது வந்து கீறிக்கிட்டு வரும். அப்போ ஃபிஷர் அப்படின்றது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பைல்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு நான் இதெல்லாம் சொல்லிட்டேன். அடுத்தது மலம் போகும்போது ஆக்சுவலாக பெஸ்ட்டு பொசிஷன் எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது முக்காமல் ஈஸியாக போகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்தியன் டாய்லெட் பொசிஷன் தான் வந்து பெஸ்ட்டு. இப்போ வயசானவங்களால் அந்த மாதிரி முட்டி மடக்கி ஸ்குவாட்டிங் பண்ண முடியலன்னா என்ன பண்ணலாம், அந்த கமோடு இருக்கு இல்லையா, டாய்லெட்டோட கிளாசெட், அந்த கிளாசெட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூலை வச்சு காலை மடித்து, அதாவது இந்த தொடை வந்து வயிறை கம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் குனிஞ்சி பண்ணாங்கன்னா மோஷன் ஈஸியாக வந்துடும். இதுக்கு பிறகும் கஷ்டமாக இருக்குது, மோஷன் வந்து அந்த இறுகி நல்லா மோஷன் போகிற இடத்துல வந்து அடைச்சிக்கிட்டு நிற்கிது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு சில ஆயின்மெண்ட் இருக்குது, ஈவன் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த மோஷன் போகிற இடத்துல தடவிட்டு மோஷன் போகிற இடத்த சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அந்த இனிஷியல் போர்ஷன் வெளியில் வந்துடும். அதுக்கு பிறகு ஈஸியாக மற்ற மோஷன் வெளியில் வந்துடும். ஏன்னா அந்த இனிஷியலாக ஹார்டாக இருக்கிற மோஷன் வந்ததுன்னா தான் அது வந்து கீறிக்கிட்டு ஃபிஷருன்றதை உண்டு பண்ணும், நிறைய வலி உண்டு பண்ணும். நம்ம ரொம்ப முக்கக்கூடாது. ஏன்னா வயசானவங்களுக்கு, பிபி இருக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கியம் போதே கூட ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மலச்சிக்கல் வந்து எல்லாரும் வந்து ஷேர் பண்ணிக்கிறது இல்லை, அடுத்தவங்கள்ட்ட டாக்டர்கிட்ட கூட போகிறதில்ல. பட் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹெல்த் இஷ்யூ. பிரச்சனை இருந்தால், இதை மீறியும் இருந்ததுன்னா உங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.